thai pongal அன்னைக்கு செய்யக்கூடாத சில தவறுகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. முதலாவதா வந்து கோபம், சண்டை ரெண்டையுமே வந்து கட்டாயம் தவிர்க்கணுங்க. பொங்கல் நாள்ல சண்டை வந்தா வருடம் முழுக்க மனசு அமைதியா இருக்காது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில வந்து லேட்டா எந்திரிக்க கூடாதுங்க. சூரிய பகவானை வரவேற்கக்கூடிய நாள் தான் இந்த thai pongal. அதனால வந்து சூரிய பகவான் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம எழுந்திரிச்சிடணும். மூன்றாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வைக்கும்போது அலட்சியமாகவும் அவசரமாகவும் வந்து வைக்கக்கூடாதுங்க. மனசார மகிழ்ச்சியோட வந்து வைக்கணும். நான்காவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பின் நினைவாக கொண்டாடப்படுற இந்த திருநாளில் உணவை வந்து வீணாக்க கூடாதுங்க. ஐந்தாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையுமே வந்து தாழ்த்தி பேசக்கூடாதுங்க. பழைய சண்டையெல்லாம் வந்து இப்போ மனசில் வச்சுக்கிட்டு அதை பேசி ஒரு பிரச்சனையாக வந்து ஆக்கக்கூடாது. இந்த சிறிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சரியாக கடைபிடிச்சோம் அப்படின்னா பொங்கல் வந்து நம்ம வாழ்க்கையில உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷத்தை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது.